பன்வாரி நீதிமன்றத்தோட கதவை தொடர்ந்து தட்டினால தான் உருவானுச்சு விசாகா கமிட்டி. அது என்ன விசாகா கமிட்டி?
இந்த விசாகா கமிட்டியை வேலைக்கு போகிற ஒவ்வொரு பொண்ணும் தெரிஞ்சு வச்சுக்கணும். பாலியல் துன்புறுத்த தடுப்பு சட்டப்படி அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்குற பெண்களுக்கு நடக்கிற பாலியல் குற்றங்களை பற்றி புகார் அளிக்க இந்த விசாகா கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கணும். குறிப்பாக 10 பேருக்கு மேலே வேலை பார்க்குற நிறுவனங்களில் இந்த விசாகா கமிட்டி அமைக்கப்பட வேண்டியது கட்டாயம். கமிட்டியோட தலைவராக ஒரு பெண் அதிகாரியை நியமனம் செய்யணும். கமிட்டியோட மொத்த உறுப்பினர்களில் 50% பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். கூடுதலாக ஒரு உறுப்பினர் நிறுவனத்தோட ஊழியராக இல்லாமல் தொண்டு அமைப்பை சேர்ந்தவராக இருக்கணும். இப்படி உருவான இந்த கமிட்டி ஆண்டுதோறும் தன்னோட செயல்பாடுகளை ஒரு அறிக்கையாக தயாரித்து அரசிடம் வழங்கணும். பெண் ஊழியரை தொட்டு பேசுவது, அதிகாரத்தை வைத்து மிரட்டுவது, பாலியல் ரீதியான வார்த்தைகளை பயன்படுத்துவது, ஆபாச படங்கள் காட்டுவது உள்ளிட்டவைகள் பாலியல் தொல்லைகளாக பார்க்கப்படுகின்றன. விசாகா கமிட்டி அமைக்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதிகபட்சமாக 50,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்க சட்டத்தில் இடமுள்ளது. நிறுவனங்களை தாண்டி மகளிர் கல்லூரிகள், பள்ளிகள் அங்கே பாலியல் பிரச்சனைகள் நடந்தாலும் அங்கும் விசாகா கமிட்டி அமைக்கலாம்.